sirappuranam. sirappuranam யாருடைய படைப்பு? உமறு புலவரினுடைய படைப்பு. sirappuranam யாருடைய படைப்புமா? உமறு புலவரினுடைய படைப்பு. அவர் வந்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடிகை முத்து புலவரினுடைய மாணவர். யாருமா அவரு? கடிகை முத்து புலவரினுடைய மாணவர். சரிதானுங்களா? அதான் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பத்தின முதல்ல பாடலுடைய செய்தி என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் sirappuranam பத்தின செய்தியை பார்க்கலாம். உமறு புலவர் யாரு, என்ன ஏது அப்படிங்கிற செய்தியை பார்க்கலாம். புரியுதுங்களா? ஓகே, கவனிங்க. நபிகள் நாயகம் பற்றிய வரலாற்று இலக்கியம். நபிகள் நாயகம் பற்றிய வரலாற்று இலக்கியம் என்னமா? sirappuranam. நபிகள் நாயகத்தை பத்தி அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி எழுதினாரு யாரு? உமறு புலவர். அதான் என்ன நம்ம சொல்றோங்க? sirappuranam அப்படின்னு சொல்றோம். சீரா அதான் வந்து பாத்தீங்கன்னா சீரத் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா வாழ்க்கை, வாழ்க்கை வரலாறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புரியுதுங்களாமா? அதான் என்ன சொல்றாங்க? அதாவது வந்து புராணம்னா வரலாறுமா, சீரா அப்படின்னா சீரத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அரபு சொல்லினுடைய திரிபு. சீரத் அப்படின்னா வாழ்க்கை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை, புராணம்னா என்ன? வரலாறு, வாழ்க்கை வரலாறு. ஓகே தானுங்களா? சீரானா என்ன அர்த்தம்? சீரத் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அரபு சொல்லினுடைய திரிபு. ஓகேனா? ரைட். அடுத்தது கவனிங்க. தமிழ் இலக்கிய மரபுகளை பின்பற்றி எழுதப்பட்ட தலைச்சிறந்த இஸ்லாமிய இலக்கியம். தமிழினுடைய இலக்கிய மரபுகளை எல்லாம் பின்பற்றி, எதையுமே விடுத்து விடல, எல்லாத்தையும் பின்பற்றி எழுதப்பட்ட ஒரு இலக்கியம் என்னதுமா? sirappuranam. ஹிஜ்ரத்து காண்டத்தினுடைய வேறு பெயர் செலவியர் காண்டம். ஹிஜ்ரத்து காண்டத்தோட வேறு பெயர் என்னதுமா? செலவியர் காண்டம் சொல்லுவாங்க. அதாவது பாத்தீங்கன்னா பிறப்பியர் காண்டம், செலவியர் காண்டம், செம்பொருள் காண்டம்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, ஹிஜ்ரத்து காண்டம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹிஜ்ரத்துனா இடம் பெயர்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஃபர்ஸ்ட் வந்து விலாதத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். புரியுதுங்களா? விலாதத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம் சொல்லுவோம் இல்லைங்களா? அதுலயே தமிழ்லயே அதுக்கு பேர் இருக்குது. சரிதானுங்களா? அப்படின்னு நான் பின்னாடி உங்களுக்கு ஆர்டரா சொல்றேன், கவனிச்சுக்கலாம் நீங்க. பகையும் வறுமையும் நோயும் தீண்டா பொருள் வளம் நிறைந்த மதினா நகரில் தானத்திலும் தவத்திலும் சிறந்து விளங்கிய மக்கள் தீன் நெறியை வளர்த்த பாங்கினை காட்சிப்படுத்தும் காண்டம் செலவியர் காண்டம். அதாவது எந்த நகரத்தை பத்தின செய்தி அப்படின்னு பாத்தீங்கன்னா மதினா நகரத்தை குறித்த செய்தி. மதினா நகரத்துல இருக்கக்கூடிய மக்கள் தானத்திலையும் தவத்திலையும் எப்படி சிறந்தோங்கி மேலோங்கி காணப்பட்டாங்க அப்படிங்கிற செய்தியை இந்த பாடலானது நமக்கு விளக்குது. புரியுதுங்களா? அப்போ ஹிஜ்ரத்து காண்டம்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா இடம் பெயர்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஹிஜ்ரத்துனா என்ன அர்த்தம்ப்பா? இடம் பெயர்தல். அதாவது தமிழ்ல என்னன்னு சொல்றோம்னா செலவியர் காண்டம். அப்போ நம்ம ஒருத்தர் படிப்போம் பாத்தீங்களா, கடலுள் மாய்ந்த இளம்பெரு வழுதின்னு படிப்போம். புறநானூர்ல படிச்சோம் நாம அவரை. அப்பனா கடற்செலவின் பொழுது மறைந்து விட்டார், அதனால கடலுள் மாய்ந்த, மாய்ந்தனா இறந்துடுறது.
புரியுதுங்களா? கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதினா கடற்செலவு, செலவுன்னா பயணம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கடற்செலவின் பொழுது அப்படின்னா கடல் பயணத்தின் பொழுது அவர் இறந்துட்டாரு அப்படிங்கிறத சொல்லுவாங்க. புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல ஹிஜ்ரத் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அரபு சொல்லுல இடம் பெயர்தல், ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போறது அப்படின்னு அர்த்தம். அதை நம்ம தமிழ்ல என்னன்னு சொல்றோம்? செலவியற் காண்டம். அப்ப செலவுன்னா என்ன அர்த்தம்? இடம் பெயர்ந்து செல்லுதல், பயணம் அப்படின்னு அர்த்தம். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது கவனிங்களேன். ஹிஜ்ரத்து காண்டம் மதீனம் புக்க படலம். புரியுதுங்களா? புக்கன்னா அடைந்த, அங்க போய் சென்றடைந்த அப்படின்னு அர்த்தம். அப்போ நபிகள் நாயகம் என்ன செய்யறாரு? மக்காவை விட்டு மதினாவிற்கு செல்லுதல். எங்க போறாரு? மக்காவை விட்டு மதினாவிற்கு சென்ற செய்தி. கவனிங்களேன். ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லின் பொருள் இடம் பெயர்தல். இப்பதான் உங்களுக்கு நான் சொன்னேன். மக்கா நகரத்தில் நபிகள் நாயகத்திற்கு கொடுமை செய்தவர்கள் குறைசி இன மக்கள். இப்போ இயேசு கிறிஸ்துக்கு வந்து பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துக்கு ரொம்ப தொல்லை கொடுத்தவங்க யாரு? யூதர்கள்னு நம்ம படிப்போம் பைபிள்ல, இல்லைங்களா? அந்த மாதிரி நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தவங்க யார் அந்த இடத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைசி இன மக்கள். நபிகள் நாயகத்துக்கு ரொம்ப தொந்தரவு கொடுத்தவங்க யாருமா? குறைசி இன மக்கள். அவங்களுடைய தொந்தரவின் காரணமாக நபிகள் நாயகம் என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்காவை விட்டு மதினாவிற்கு செல்லுது. ஏன்னா மதினா மக்கள் அவர் அன்போடு அழைக்கிறாங்க, நீங்க அங்க இருக்க வேண்டாம் நபி, நீங்க இங்க வந்துருங்க, நாங்க உங்களை பாத்துக்கிறோம் அப்படின்னு மதினா மக்கள் என்ன செய்யறாங்க? நபிகள் நாயகத்தை அன்போடு அழைக்கிறாங்க. அதனால நபிகள் என்ன செய்யறாரு? மக்காவை விட்டு மதினாவிற்கு இடம்பெயர்ந்து வராரு. சரிங்களா? ரைட், கவனிங்க. இஸ்லாமிய அறநெறிகளை வளர்க்க மக்காவை விட்டு நபிகள் நாயகம் தன்னுடைய துணைவர் அபுபக்கர் அவரையும் கூப்பிட்டுக்கிறார். தன்னுடைய துணைவர் யாரு? அபுபக்கரையும் கூட்டிக்கிட்டு முதலானோருடன் எங்கு சென்றார் அப்படின்னா மதினா நகரத்துக்கு போறார். இது ஒன்லைனர் மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்கம்மா, புரியுதுங்களா? மக்காவை விட்டு மதினாவுக்கு போறார். யாரு கூட? தம்முடைய துணைவரான அபுபக்கர், அவங்க கொஞ்சம் சில முக்கியஸ்தர்கள், அவங்க கூட எல்லாம் என்ன செய்யறாரு? மக்காவை விட்டுட்டு மதினாவுக்கு போறாரு. நபிகள் நாயகம் மக்காவிலிருந்து என் நிலங்களை கடந்து மதினா நகரத்தில் நுழைந்தார். எந்த நிலத்தெல்லாம் கடந்து அவர் வந்தாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முல்லை குறிஞ்சி. ஈஸியா ஞாபகம் வைக்கலாம் பாருங்க. முல்லைன்னா என்னம்மா? காடும் காடு சார்ந்த இடமும். குறிஞ்சின்னா என்னம்மா? மலையும் மலை சார்ந்த இடமும். அப்போ காடு மலையெல்லாம் கடந்து அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம் இல்லையா? காடு மலையெல்லாம் கடந்து நபிகள் நாயகம் அபுபக்கர் முதலான துணைவர்களோடு, துணைவரான அபுபக்கர் முதலானவர்களோடு மக்காவை விட்டு மதினாவிற்கு கடந்து வந்த செய்தி. அப்ப மதினாவை கடந்தவர் வராரு இல்லையா? அதாவது மக்காவை விட்டு அப்படியே கடந்து மதினாவுக்கு வராரு இல்லைங்களா? அப்போ மதினா நகரத்தினுடைய அழகையும் மதினா நகரத்தினுடைய செம்மையையும் மதினா நகரத்தினுடைய செழுமையையும் மதினா நகரத்தினுடைய வளமையையும் புகழ்ந்து கூறுவதுதான் பாடல். செய்தி புரிஞ்சிருக்கும், கவனிங்க.
கவனிங்க. மாளிகை நகரம், மதீனா நகரம் ஒரு மாளிகை நகரம்பா அப்படின்னு சொல்றாரு. மதீனா நகரம் ஒரு கொடை நகரம்பா அப்படின்னு சொல்றாரு. மதீனா நகரம் ஒரு பொன் நகரம்பா அப்படின்னு சொல்றாரு. மதீனா நகரம் ஒரு செம்மை நகரம்பா அப்படின்னு சொல்றாரு. மதீனா நகரம் ஒரு மனை நகரம்பா அப்படின்னு சொல்றாரு. மதீனா நகரம் ஒரு மா நகரம்பா அப்படின்னு சொல்றாரு. மதீனா நகரம் ஒரு ஒன் நகரம்பா அப்படின்னு சொல்றாரு. கவனிங்க, கவனிங்களேன். வடவரை பொருவென மலிந்த மேனிலை கடலென ஒளித்ததா வனத்தின் கம்பளை புடவியை அளந்தன போன்று வீதிகள் இடனர நெருங்கின மாடம் எங்குமே. மதீனா நகரம் ஒரு மாளிகை நகரம், புரியுதுங்களா? எங்கு பார்த்தாலும் மாடங்களும் மாளிகைகளுமா காட்சி அளிக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி. கவனிங்களேன், கவனிங்க, கவனிங்க. மேரு மலையினை போன்று உயர்ந்திருந்தது மதீனா நகரின் மேன் மாடங்கள். புரியுதுங்களா? அங்காடிகள் நிறைந்த மதீனா நகரத்து தெருக்களில் எழுந்த ஒளி எவ்வாறு இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரும் கடலொளி மாதிரி இருந்துச்சாம். மதீனா நகரத்தினுடைய மக்களுடைய அந்த பேரொளி, அந்த பேரோசை, அந்த வணிக வீதிகள்ல அந்த வணிக வீதிகள்ல இருந்து வரக்கூடிய அந்த பயங்கரமான சத்தம் எப்படி இருந்துச்சாம் தெரியுமா? பெருங்கடலினுடைய இரைச்சல் போல இருந்துச்சாம். மதீனா நகரின் வீதிகள் எதை போன்று படர்ந்திருந்தன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பிரபஞ்சத்தையே சுற்றி வளைத்தார் போல மதீனா நகரமானது அழகா காட்சி அளிச்சுச்சுப்பா அப்படின்னு சொல்றாரு. மதீனா நகரின் வீதிகள் எதை போன்று இருந்துச்சு? அடுத்தது கலைஞர்களும் மறையவர்களும் நினைக்கின்ற பொருள் வளம் கொண்டது மதீனா நகரம். எந்த பொருளும் இல்லை என்று சொல்லாத எல்லாம் வாரி வழங்கும் வள்ளல்களை குறையாத பெரும் புகழை பெற்ற நகரம் மதீனா நகரம். இதெல்லாம் ஈஸியான விஷயம்தான், புரியுதுங்களா? நிறைய வள்ளல்கள் இருந்தாங்க. எந்த விதமான குறையுமே இல்லாத நல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப செழுமையான ரொம்ப சிறப்பான ஒரு நகரமாக மதீனா நகரம் விளங்குகிறது. புரியுதுங்களா? முழுமை பெற்ற பூமி போல மதீனா பொலிவுற காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காடு போல நெருங்கி இருந்தவை மதீனா நகரில் கட்டப்பட்ட தோரணங்கள், கொடிகள். அப்படியே காடு எப்படி அடர்ந்து காணப்படுமோ அந்த மாதிரி மதீனா நகரினுடைய மாடங்கள்ல தெருக்கள்ல கட்டப்பட்ட தோரணங்கள், கொடிகள் அப்படி காட்சியளிச்சுச்சாம். மலை போன்ற யானைகள் மதீனாவால் நிறைந்திருந்தன. சரிதானுங்களா? வழிகள் யாவும் ஒழுங்குடன் காணப்பட்டன. சரிதானுங்களா? ஓகே, அடுத்தது கவனிங்க, அடுத்தது கவனிங்களேன். அடுத்து என்ன சொல்றாங்க பாருங்க. கொடை நகரம் இல்லைன்னு சொல்லாம வர்றவங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கொடை நகரமா இருந்துச்சாம். கலை வளார் மறையவர் கருத்தில் எண்ணியது இலை எனாது அரும்பொருள் யாவும் எய்தலால் மலை விழாது அருளிய வள்ளியோரும் தொலைவிலா பெரும்புகழ் படைத்த தொன்னகர். புரியுதுங்களா? அதுக்கு என்ன சொல்றாரு அப்படி கவனிங்க, கவனிங்க.
தானம் தர்மம் அதை எல்லாமே கலந்து கொடுத்துருக்காங்க செய்தியை. கொடைன்னா நமக்கே தெரியும் இல்லைங்களா? வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம, இல்லைன்னு வந்து கையேந்தி நிக்கிறவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கொடை நகரமாக காட்சியளித்தது. சரிதானுங்களா? கவனிங்களேன். தானம், ஒழுக்கம், தவம், ஈகை, மானம் முதலியன பூத்திருந்தன. திண்ணிய வலிமை நல்கும் வெற்றி, அவ்வெற்றியை தருகின்ற குறைவுற்ற ஊக்கம் முதலியன காய்த்திருந்தன. புரியுதுங்களா? எதெல்லாம் காய்ச்சிருக்குதான், எதெல்லாம் பழுத்து இருக்குது, எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. தீன் எனும் செல்வம் பழுத்திருந்த செம்மை பொருந்திய நகராக. செம்மை நகரம்னு ஒண்ணு பார்த்தோம் இல்லைங்களா? அதுக்குண்டான விளக்கம் இது. கவனிங்களேன். அதாவது ரைட், ஓகே, கவனிங்க. குறைவில்லாத மானுட அறத்தை உடைய செங்கோல் ஆட்சி நடத்தி பெரும்புகழ் பெற்ற சிறந்த அரசை போல பொலிவுடன் இருந்தது மதீனா நகரம். அத்தகைய பொலிவுற்ற அந்த காட்சி பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்தீங்கன்னா எந்த செல்வ செழிப்பு எதுக்குமே குறைவே கிடையாது. அப்பேற்பட்ட ஒரு நகரமாக இருந்தது. இல்லைன்னு வந்து நின்னவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாம அள்ளி கொடுக்கக்கூடிய திறன் படைத்தவர்களாக மதீனா நகரை சார்ந்தவர்கள் இருந்தாங்க அப்படிங்கிறது அதுக்கு அர்த்தம். சரிதானுங்களா? Right, okay. அடுத்தது கவனிங்க. அடுத்தது கவனிங்க. செம்மை நகரம். செம்மை நகரம் கவனிங்களேன். தானமும் ஒழுக்கமும் தவமும் ஈகையும், நமக்கே புரியும் செய்தி எல்லாமே. தானம் இருந்துச்சு அந்த நகரத்துல, தவம் இருந்துச்சு அந்த நகரத்துல, தவம் புரிந்து அப்புறம் ஒழுக்கமும் இருந்துச்சு. ஈகைன்னு என்னதுமா? கொடுக்கக்கூடிய அந்த தன்மை. புரியுதுங்களா? மற்றவர்கள் மீது இறங்கக்கூடிய அந்த தன்மை, இரக்கம். புரியுதுங்களா என்ன சொல்றேன்னு? மானமும் பூத்ததின் மரணம் வெற்றியும் ஊனமில் ஊக்கமும் ஒளிர காய்த்தனள் தீன் எனும் செல்வமே பழுத்த சேனகர். காய் காய்ச்சிருந்தது பழம் பழுத்துன்னு சொன்னாங்க இல்லைங்களா? அந்த வரிகள் இங்க இருக்கு பாருங்க, கவனிங்க. தானம், ஒழுக்கம், தவம், ஈகை, மானம் முதலியன பூத்திருந்தன. சரிங்களா? அதெல்லாம் பூத்து இருந்துச்சாம், பூவா பூத்து இருந்துச்சாம். காய் எது அப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா திண்ணிய வலிமை நல்கும் வெற்றி, அவ்வெற்றியை தருகின்ற குறைவற்ற ஊக்கம். புரியுதுங்களா? திண்ணிய வலிமை நல்கும் வெற்றி, வலிமையை தரக்கூடிய வெற்றி. அவ்வெற்றியை திண்ணியன்னா நல்லா திடகாத்திரமா அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? அவ்வெற்றியை தருகின்ற குறைவற்ற ஊக்கம் முதலியன காய்த்திருந்தன. தானம், தவம், ஈகை பூத்திருந்துச்சான். திண்ணிய வலிமையும் அந்த வலிமையை தரக்கூடிய வெற்றியும் காய்ச்சிருந்துச்சான். அடுத்தது பழம் சொல்லுவாங்க. என்னன்னு சொல்றாங்க பாருங்களேன். தீன் எனும் செல்வம் பழுத்திருந்த செம்மை பொருந்திய நகராக.
தீன் அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமாமா? புனித நிலைன்னு அர்த்தம். தீன் அப்படின்னா புனித அப்படின்னு அர்த்தம், புனிதம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அந்த புனிதம் தான் என்ன இருந்துச்சாம்ப்பா அந்த நகரத்துல? பழுத்து இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே தானா? அப்போ பூ பூத்து இருந்தது எதுங்க? தானம், ஈகை, தவம், புரியுதுங்களா? இரக்கம், அதெல்லாம் பூ. காய் எதுமா? திண்ணிய வலிமையை தரக்கூடிய அந்த வெற்றி, அதுதான் காய். புரியுதுங்களா? அப்ப அந்த தீன் நிலை தான் என்னமா? பழம். இந்த மாதிரி ஒரு செம்மை பொருந்திய ஒரு நகரமாக மதீனா நகரம் காட்சியளித்தது அப்படின்னு சொல்றாங்க. ஓகே தானம்மா? அடுத்தது கவனிங்களேன். அடுத்தது கவனிங்கம்மா, மனை நகரம். மனை நகரம்னா என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு பாத்தீங்கன்னா ஒரு திருமண வீடு எப்படி காட்சி தரும்? ஒரு திருமண வீடு எப்படி காட்சி தரும்னு வச்சுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா நல்லா அலங்கரிக்கப்பட்ட, புரியுதுங்களா? நல்ல தோரணங்கள் தொங்கவிடப்பட்ட, புரியுதுங்களா? வாழை கமுகுகள்லாம் நாட்டப்பட்ட, இப்போதான் ஒரு புது பொலிவுடன் காணப்படும் ஒரு திருமண வீடு, புரியுதுங்களா? அந்த மாதிரி ஒரு திருமண வீட்டை போல காட்சி அளிக்குதான். அந்த திருமண வீட்டுல என்ன செய்வாங்க? போறவங்க வர்றவங்கள கூப்பிட்டு சாப்பாடு கொடுப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு நகரமாக என்ன நகரம் விளங்குகிறதுமா? மதீனா நகரம் விளங்குகிறது. கவனிங்களேன், கவனிங்க. சுதையொளி மேனிலை துளங்கி தோன்றலால், சுதையொளி மேனிலை துளங்கி தோன்றலால் புதுமலர் தெருத்தோறும் சிந்தி பொங்கலால், புதுமலர் தெருத்தோறும் சிந்தி பொங்கலால் எதிர்பணிந்து இடுவிருந்து இனிதின் நல்கலால் வதுவையின் மனையென இருந்த மாநகர். புரியுதுங்களா? ஒரு திருமண வீட்டை போல திருமண வீட்டை போன்று காட்சியளித்த ஒரு நகரம். புரியுதுங்களா? நல்ல தோரணங்களோடு நல்லா வந்து பாத்தீங்கன்னா எதான் சொல்லுவாங்க, நல்ல மங்களகரமான, புரியுதுங்களா? எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பளபளப்போடு இருக்கக்கூடிய ஒரு நகரம். வெளியில போறவங்க வர்றவங்கள கூட உள்ள கூப்பிட்டு உணவிடக்கூடிய, புரியுதுங்களா? திருமண விழா என்னைக்காவது ஒரு நாள் தான் அது நடக்கும் இல்லைங்களா? ஆனா எப்பொழுதுமே திருமண வீட்டை போலவே காட்சியளிக்கக்கூடிய ஒரு நகரமாக என்ன நகரம் இருந்தது? மதீனா நகரம் விளங்கியது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மாநகரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒரு வகை வறுமை நோய் ஓட ஓட்டிமேல், புரியுதுங்களா? ஒரு வகை வறுமை நோய் ஓட ஓட்டிமேல் குறைவர மனுமுறை கோன் ஆத்தினீல், புரியுதுங்களா? குறைவர மனுமுறை கோன் அடாத்தினீல் நிறைதரு பெரும்புகழ் நிலை நிறுத்தியோர், நிலைபெறு பெரும்புகழ் நிலை நிறுத்தியோர் மறுவிலாத அரசென இருந்த மாநகர். சரிதானா? அப்ப அந்த மாநகர்னா மாநகரம் அப்படின்னு சொல்லினா எதை நம்ம சொல்லுவோம்? அதாவது சொல்லுவாங்க பாருங்களேன், நிறைய கோபுரங்கள், புரியுதுங்களா? அதாவது ஒரு மாநகரம்னா அதுக்கு என்ன அடையாளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபுரங்கள் தான் அதுக்கு அடையாளம். புரியுதுங்களா? நிறைய கோபுரங்கள் இருக்கு, புரியுதுங்களா? ரொம்ப வசதி வாய்ப்பான ஒரு இடமாக காட்சி அளிக்குது அப்படின்னு நம்ம என்னன்னு சொல்லுவோம்? அதை நாம மாநகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? கவனிங்களேன்.
Right, okay. சிறந்த அரசு. கவனிங்க. பகை, வறுமை, நோய் முதலியவை ஓடிவிட்டன. அந்த நாட்டுல, எந்த நாட்டுல? மதீனா அப்படிங்கிற அந்த நகரத்துல பகை கிடையாது, நோய் கிடையாது, வறுமை கிடையாது, எல்லாமே அந்த நாட்டை விட்டு ஓடியே போயிடுச்சு. குறைவில்லாத மானுட அறத்தை, ஒரு மனிதன் எவ்வாறு அறநிலையோடு வாழணும், அறத்தன்மையோடு வாழ வேண்டும் அப்படிங்கிறத தெளிவுற எடுத்து காட்டுகின்ற ஒரு சூழலோடு எது இருக்குதுங்க? மதீனா நகரம் காட்சியளிக்கிறது. கவனிங்க. குறைவில்லாத மானுட அறத்தை உடைய செங்கோல் ஆட்சி நடத்தி, செங்கோல் ஆட்சி நடத்தி பெரும் புகழ்பெற்ற சிறந்த அரசை போல பொலிவுடன் இருந்தது மதீனா நகரம். புரியுதுங்களா? பொலிவோட இருந்துச்சாம் மதீனா நகரம் பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது கவனிங்க. அடுத்ததுமா ஒன் நகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒன் நகரம் தெண்டிரை ஆரமும் பூணுஞ் சிந்தலாள், தெண்டிரை ஆரமும் பூணுஞ் சிந்தலாள் விண்டு பற்பல பலமொழி விளம்பலாள், விண்டு பற்பல பலமொழி விளம்பலாள் மண்டிய வளந்தலை மயங்களால் மது, மண்டிய வளந்தலை மயங்களால் மது உண்டவர் என மதர்த்திறந்த ஒன்னகர். அதான் வந்து பாத்தீங்கன்னா தெண்டிரை ஆரமும் பூணுஞ் சிந்தலால் விண்டு பற்பல பல மொழி விளம்பலால். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வியாபாரம் தான், ஒரு வணிகம் தான் நடக்குது அப்படின்னு கிடையாது. புரியுதுங்களா? அதான் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு வணிகங்கள் மேற்கொள்ளப்படுது. பல்வேறு வணிகங்களை செய்யக்கூடிய அயல் நாட்டு வணிகர்கள், வேற வேற மொழிகளை பேசக்கூடிய, புரியுதுங்களா, பல மொழிகளை பேசக்கூடிய அயல் நாட்டு வணிகர்கள்லாம் வந்து ஒன்று கூடக்கூடிய ஒரு இடமாக எது காட்சியளிக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா மதீனா நகரம் காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. சரிதானுங்களா? ஓகே, கவனிங்கம்மா. மதீனா நகரம் ஒரு ஒன் நகரம்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதுக்குண்டான விளக்கம் என்ன அப்படின்னு பாருங்களேன். பாடல் உங்களுக்கு நான் சொல்லிட்டேன், விளக்கத்தை கவனிங்க. மதீனா நகரினுடைய சிறப்புகள், புரியுதுங்களா? ஒன் நகரம் அப்படின்னா சிறப்புகள் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாருங்க. அலைகடலானது முத்தையும் பல்வேறு அணிகளையும் சிதறுவது போல, அலைகடலானது முத்தையும் பல்வேறு அணிகளையும் சிதறுவது போல பல்வேறு மக்கள், அதாவது பல்வேறு மொழிகளை பேசக்கூடிய மக்கள் நிறைய பேர் அந்த நகரத்துல இருக்கிறாங்களா? பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்கள், சரிதானா? தேன் அருந்தியவர்களால் மயங்குவது போல, தேன் குடிச்சவங்க மயங்குற மாதிரி பலவாறான பொருள் வளத்தால் ஒளி பெற்று திகழ்கிறது மதீனா நகரம். புரியுதுங்களா? எதுக்குமே பஞ்சமே இல்லை, ஒளி பெற்று திகழக்கூடிய ஒரு நகரமாக மதீனா நகரம் விளங்குகிறது. தானம் ஒழுக்கம், அதான் வந்து பாத்தீங்கன்னா கவனிங்க, தானம் ஒழுக்கம் தவம் ஈகை மானம் முதலியன. இது வந்து செம்மை நகரத்துக்கு உண்டான விளக்கம். சதனமா இதுவரையில ஒன் நகரம் அதுக்குண்டான விளக்கம். செம்மை நகரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா தானம் ஒழுக்கம் தவம் இதுல சிறப்பா இருக்கு அந்த நகரம். அந்த திண்ணிய வலிமையான தோள்களை தரக்கூடிய அந்த வலிமையை தரக்கூடிய வெற்றி, அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா காய் காய்ச்சிருக்குன்னு சொல்றாரு. அதை தீன் நிலை அப்படின்னா அது பழமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அந்த நகரமானது செம்மையான ஒரு பழம் போல இருக்குது, தீன் நிலை அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லைங்களா? ரைட், ஓகே, கவனிங்க. சீரா புராணம்மா இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தினுடைய முதன்மையாக விளங்கக்கூடிய நூல். இன்னும் பர்டிகுலரா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலங்கை தமிழ் முஸ்லிம்களினுடைய வேத நூல்னு சொல்றாங்க. என்னம்மா? இலங்கை தமிழ் முஸ்லிம்களினுடைய வேத நூல் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சரிங்களா? சீரத் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த எந்தனுடைய அரபு சொல்லினுடைய திரிபு சீரா அப்படின்னு சொல்லக்கூடிய அரபு சொல்லினுடைய திரிபு. சீரா என்பதனுடைய பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா வாழ்க்கை. புரியுதுங்களா? அதாவது தப்பா கொடுத்திருக்காங்க. சீரா அப்படின்னு சொல்லக்கூடிய அரபு எந்த சொல்லினுடைய திரிபுனா ரைட், ஓகே, கரெக்ட் தான். சீரத் என்னும் அரபு சொல்லினுடைய திரிபு. சீரா என்பதனுடைய பொருள் வாழ்க்கை, புராணம் அப்படின்னா வரலாறு. அப்ப நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறும் நூல். முன்னாடி நம்ம உனக்கு எல்லாம் சொல்லியாச்சு உங்களுக்கு. ஓகே, கவனிங்களேன். விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். புரியுதுங்களா? இது அப்படியே நான் தமிழ்ல சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. விலாதத்து காண்டம்மா, நுபுவத்து காண்டம், ஹிஜ்ரத்து காண்டம். விலாதத்து காண்டம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதாவது பிறப்பியர் காண்டம்னு சொல்லுவாங்க. நபிகள் நாயகத்தினுடைய இளமை, பிறப்பு, அந்த திருமண நிகழ்வுகளை சொல்லுவாங்க. ஓகே தானுங்களா? விலாதத்து அப்படின்னா விவாகம். விவாகம்னா என்ன? திருமணம், ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே தானுங்களா? அப்பன்னா விலாதம்னா விவாகம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நபிகளினுடைய பிறப்பு, இளமை, திருமண நிகழ்வுகள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? விலாதத்து காண்டம் தமிழ்ல என்னமா? பிறப்பியர் காண்டம். ஓகேங்களா? நுபுவத்து காண்டம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா செம்பொருள் காண்டம். ஏன்னா நுபுவத்து காண்டம் அப்படின்னா வான தூதர்கள் வந்து பாத்தீங்கன்னா நபிகள் நாயகத்துக்கு அந்த தீர்க்க தரிசனம் உரைத்ததுன்னு சொல்றாங்க. அப்ப செம்பொருளை காணுதல், புரியுதுங்களா? உலகத்துல இருக்கிற பொருள் கிடையாது. இறைவன் அப்படிங்கிறது ஒரு பாத்தீங்கன்னா உலகத்திலே விட்டு, அதாவது உலகத்தினுடைய நடவடிக்கைகளை விட்டு ஒரு வெளியில இருக்கக்கூடிய ஒரு காரியம், புரியுதுங்களா? மேலான ஒரு பொருள், புரியுதுங்களா? அப்ப அந்த செம்பொருள் காண்டம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எதமா? நுபுவத்து காண்டத்தை. நுபுவத்து காண்டம் அப்படின்னா நபிகள் நாயகத்திற்கு வானவர்கள் ஜிப்ராயில் அருளியதுன்னு சொல்லுவாங்க. ஜிப்ராயில் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அந்த தேவ தரிசனம், தீர்க்க தரிசனம் அருளியது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஹிஜ்ரத்து காண்டம்னா ஹிஜ்ரத்னா இடம்பெயர்து, இங்க இருந்து இன்னொரு இடத்துக்கு போறது, பயணம் அப்படி ஞாபகம் வச்சுக்கலாமா? இதுக்கு செலவியர் காண்டம், அதுக்கு நான் விளக்கம் முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். செலவியர் காண்டம். படலங்கள் பார்த்தீங்கன்னா 92 படலங்கள் இருக்கும். அதுல மொத்த பாடல்களினுடைய எண்ணிக்கை 5027 விருத்தப்பாக்கள் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நூலை முடிப்பதற்கு முன்பே உமறு புலவர் இயற்கை எய்திய காரணத்தினால சீரா புராணத்தினுடைய பின் பாதியை பாடியவர் அல்லது சீரா புராணத்தை முழுமையாக முடித்தவர் அப்படின்னு எப்படி வேணாலும் நம்மளை கேட்கலாம். சரிங்களா? அது யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பனு அகமத் மரைக்காயர். மீதமுள்ள பாடலை பாடி முடித்தவர் அல்லது சீரா புராணத்தை முழுமையாக முடித்தவர் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாருமா? பனு அகமத் மரைக்காயர். சீரா புராணத்தில் பனு அகமத் மரைக்காயர் பாடிய தொடர்ச்சி என்னன்னு தெரியுமாமா சொல்றாங்க? சின்ன சீரா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னு சொல்றாங்கம்மா? சின்ன சீரா அப்படின்னு சொல்றாங்க. இந்த சின்ன சீராவில எத்தனை பாட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2145 பாடல்கள் இருக்கு. இந்த சின்ன சீராவை எப்படி புகழ்ந்து சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சிந்தை அள்ளும் சீரா. என்னன்னுமா சொல்றாங்க புகழ்வரி? சிந்தை அள்ளும் சீரா அப்படின்னு புகழப்படுகிறது, அப்படின்னு பாராட்டப்படுகிறது அந்த நூலு. சரிங்களா? Right, okay. உமறு புலவரை பத்தி கவனிக்கலாம். உமறு புலவர்மா வள்ளல் சீதக்காதியின் வேண்டுகோளுக்கு இணங்க, புரியுதாப்பா? இவர் ஆதரித்த வள்ளல்கள் 2 பேர் இருக்காங்கம்மா. வள்ளல் சீதக்காதி ஒருத்தர் இருக்கிறாரு, அபுல் காசிம் மரைக்காயர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அபுல் காசிம் மரைக்காயர் அவரும் வள்ளல் சீதக்காதி 2 பேருமே இவரை ஆதரித்த வள்ளல்கள் தான். ஆனா சீரா புராணத்தை யார் முன்னிலையில் அவர் இயற்றினார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அபுல் காசிம் மரைக்காயர் முன்னிலையில தான் சீரா புராணம் இயற்றப்பட்டிருக்குது. இந்த சீரா புராணம் இயற்றுறதுக்கு யாரு கூட இருந்து ஹெல்ப் பண்ணது, உதவ செய்ய சொன்னது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா சீதக்காதி. வள்ளல் சீதக்காதியினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க உமறு புலவர் சீரா புராணத்தை பாடியிருக்கிறார், எழுதியிருக்கிறாரு. கடிகை முத்து புலவரினுடைய மாணவர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. சரிதாங்களா? நபிகள் நாயகத்தின் மீது எழுதிய மற்றொரு நூல் என்னன்னு கேட்டீங்கன்னா முதுமொழி மாலை. என்னம்மா மற்றொரு நூல்? முதுமொழி மாலைமா. இது எத்தனை விருத்தப்பாக்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா 80 விருத்தப்பாக்களை கொண்டது. 80 விருத்தப்பா, 80 விருத்தப்பாக்களை கொண்டது. சரிங்களா? ஆதரித்த வள்ளல்கள் யாரு உமறு புலவரன்னு கேட்டீங்கன்னா வள்ளல் சீதக்காதி, அப்துல் காசிம் மரைக்காயர். இவங்க 2 பேருமே ஆதரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ரைட், ஓகேம்மா.